நெருஞ்சி முள்ளை நல்லா சுத்தமாக வாங்கிட்டு வந்து பொடி பண்ணி பாலோட சேர்த்து சாப்பிட்டா போதுமானது.
ம்.
இதை ரெகுலராக பயன்படுத்தலாம், உணவு மாதிரி பயன்படுத்தலாம், எந்த ரூல்ஸும் கிடையாது.
ம்.
இது நெருஞ்சி முள் வந்து ரொம்ப உணவு மாதிரி தான்.
எந்த அளவு சாப்பிடணும், இந்த நேரம் சாப்பிடணும், இந்த கட்டுப்பாடுகள்லாம் ஒன்றும் இல்லை.
நல்லா சும்மா அரை கிராம் 1 கிராம். அது ஒரு நெருஞ்சி முள்ளை வந்து நாங்கள் வந்து ஒரு பாதாம் பருப்பு அந்த மாதிரி ஒரு ஒரு விதை மாதிரி தான் பயன்படுத்துகிறோம்.
சரி.
ஸோ ஒரு விதை நம்ம சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி இருக்குது, அதே மாதிரி பயன்படுத்தலாம்.
ம். ம்.
இன்னொன்று வந்து நெருஞ்சி விதை ஒரு 40 கிராம் கிட்ட, ஒரு 20 கிராம் நீர்முள்ளி விதை.
ம்.
நீர்முள்ளி விதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நம்ம.
ம்.
அதை நம்ம தண்ணியில் கரைச்சோம்னா நெல் மாதிரி ஒட்டுன்னு சொல்லி அது நீர்க்கடுப்பும் கேட்கும், டெஸ்டோஸ்டெரான் ஆண்மைக்கும் நல்லாயிருக்கும்.
ம். சரி.
நீர்முள்ளி விதை, கொஞ்சம் வெள்ளரி விதை எல்லாமே கிடைக்கக்கூடியது தான்.
ம்.
10 கிராம் வெள்ளரி விதை, 40 கிராம் நெருஞ்சி முள், நீர்முள்ளி விதை 20 கிராம், எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு காலையில் 1 கிராம், சாயந்தரம் 1 கிராம் சாப்பிட்டு வந்தால் டெஸ்டோஸ்டெரான் லெவல் கண்டிப்பாக பூஸ்ட் ஆகும்.
ம். ம். ஓகே.
அப்போ ரிப்பீட்டடாக ஸ்டோன் வருது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு இது பயன்படுத்தலாம்.
இப்போ டெஸ்டோஸ்டரான் லெவல் ஜாஸ்தியானா என்ன வித்தியாசம் அவங்களால பார்க்க முடியும்?
விந்தணு கூட அளவு கூடும், விந்தணு கூட நம்ம டெஸ்டோஸ்டெரான் செக் பண்ணி அதை மாறிக்கிட்டே இருக்கும், டெய்லி மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
சரி. சரி.
ஸோ அதனால கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறவங்க டெஸ்டோஸ்டெரான் இந்த நேச்சுரல் முறையில் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால சைடு எஃபெக்ட் இல்லை.
ஆ. ம்.
ஸோ ஒரு அதிகமாகும் போது அவன் ஆக்டிவிட்டி, செக்ஸுவல் ஆக்டிவிட்டி எல்லாமே மாறும்.
சரி.
புரிஞ்சுதுங்களா? செக்ஸுவல் ஆக்டிவிட்டி அவனுக்கு அது ரெண்டையுமே குறையும். நெருஞ்சி முள் வந்து டெஸ்டோஸ்டெரான் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறது இல்லை, அவன் பெர்ஃபார்மன்ஸையும் இம்ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு அதில் பலன் இருக்குது.
சரி சார்.
ஸோ ரிப்பீட்டடாக ஸ்டோனு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு ரெகுலராக போகிறவங்களுக்கு இந்த நெருஞ்சி முள் இதை பயன்படுத்தலாம்,
சார், இப்போ டெஸ்டோஸ்டரான் லெவல் கூடுது அப்படிங்கிறதுனால மசில் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க மக்களும் இதை பயன்படுத்தலாம்.
தாராளம் பயன்படுத்தலாம்.
ஆனால் பயன்படுத்தக்கூடிய முறை ஒன்று தான், இதே மாதிரி தான் நீங்கள் சொன்னதுதான்.
இது வந்து நான் சொல்கிற இந்த மூணுமே வந்து தெளிவான பலன்.
சரி.
யூரினுக்கு பயன்படும், இதுக்கும் பயன்படும், நம்ம வந்து டெஸ்டோஸ்டிரானுக்கு பயன்படும்.
ஓகே. ம்.
அப்போ ரெண்டுமே நமக்கு ரெண்டுக்குமே இது பலன் கொடுக்கறதுனால ஒரு இளைஞர்களுக்கு இது பெஸ்ட்டு.
ம்.
புரிஞ்சுதுங்களா? வயதானவங்களுக்கு சில மெத்தட் இருக்குது. நெருஞ்சி முள் ஒரு 68 கிராம், ஒரு 6 கிராம் கொத்தமல்லி விதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து காஃபி மாதிரியே அவங்க குடிக்கலாம்.
ம்.
ரெகுலராக காஃபிக்கு பதிலாகவே குடிக்கலாம். புரிஞ்சது?
சரி, என்ன பலன் கிடைக்கும் சார்?
வயசு
என்ன பலன் கிடைக்கும் உங்களுக்கு?
அது இந்த நம்ம சொல்லக்கூடிய எல்லா பலனும் கிடைக்கும்.
ஓகே.
இது வந்து நம்ம ஆடான நெறி முள்ளி வெள்ளரி விதையெல்லாம் சேர்க்கிறோம்ல, இதை விட சாதாரண மீடியமான பழங்கள்.
ஆ.
40 வயசுக்கு மேலே ஆண்கள் ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னாலே டெஸ்டோஸ்டிரான் அவசியம்.
ம்.
முதல்ல எனர்ஜியை கொடுக்கும். 40-50 வயசுக்கு மேலே ஆண்களுக்கு ஆண்ட்ரோபாஸ்னு ஒன்று வரும்.
ம்.
டெஸ்டோஸ்டிரான் பெண்களுக்கு மனாபாஸ் மாதிரி நமக்கு ஆண்ட்ரோபாஸ்னு ஒன்று வரும். 50 வயசுக்கு மேலே டெஸ்டோஸ்டிரான் குறையும் போது ஒரு ஃபெட்டிக்கு காலைல எழுந்தோடனே ஏன்டா எந்திக்கிறோம், ஒரு தூக்கம் இல்லாத நிலைமை, ஒரு மந்தம் இருக்கும் நம்மகிட்ட. இந்த டெஸ்டோஸ்டிரான் அது மட்டும் வேலை செய்யலை சார், டெஸ்டோஸ்டிரான் செக்ஸ் மட்டும் இல்லை.
சரி. ம்.
ஸோ இதையும் நம்ம கூட்டும் போது எனர்ஜி கிட்டிக்காக இருக்கும். இது இயல்பாக செய்யலாம். நான் சொன்ன முன்னாடி சுகரை கட்டுப்படுத்தும், லிவர் டானிக் எல்லாம் வரும்போது நமக்கு எல்லாவுடைய பலனும் கிடைக்கும்.
ம்.
எல்லாம் தேவைதானே அவன மனுஷனுக்கு. ஸோ எல்லா பலனும் கிடைக்கும்.